ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் விஜய் விஷாலோட கேம் பிளே என்னன்றது கேட்டிருந்தாங்க. ஸோ மஞ்சுரியின் அலப்பறைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் வாயில் வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டாங்க ஆனந்தியை, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் குரூப் மீட்டிங், பெருசாக ஒரு குரூப் மீட்டிங் வச்சு முத்துக்குமார் மற்றும் அருணுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சண்டை போச்சு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாமல் இருக்கீங்க. தயவு செய்து லைக்கை போட்டுருங்க மக்களே. லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ போய் சேரும். ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னா, முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் இன்னைக்கு யாருமே அவ்வளோவா அட்டாக் பண்ணல. விஜய் விஷாலையும் சரி ரயனையுமே அவ்வளோ அட்டாக் பண்ண போல. அப்போ விஜய் விஷால் கிட்ட போயிட்டு நீ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்த, எந்த மாதிரி கேம் பிளே வரணுன்ற மாதிரி முத்துக்குமார் விஷயத்தை கறக்கணும்ல விஜய் விஷால் கிட்ட இருந்து அழகாக விஷயத்தை வாங்குறார். இல்லை நான் ஃபன் பண்ணி ஜாலியாக இருந்துட்டு போகலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்தேன் அப்படின்றது தான். இதெல்லாம் இல்லையே, எங்களுக்கெல்லாம் கூட கோவம் வருது, எல்லா டைமும் எப்படிப்பா ஃபன்னாக இருக்க முடியும், இதெல்லாம் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் விஷால் கிட்ட கேட்குறாரு. அதெல்லாம் அப்படி தாங்க இருப்போம், இதெல்லாம் பண்ணுவோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி, ஒருத்தனை உனக்கு பிடிக்கல, அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நீ என்னெல்லாம் பண்ணுவேன்னு கேட்கும்போது நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், ஸோ அவனுக்கு இப்போ எனக்கு ஒருத்தனை பிடிக்கல, அதே நபர் யாருக்கு பிடிக்கலன்னு பார்ப்பேன். அவன் கூட அவன் ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்கானா, அவன் பின்னாடி போய் உட்காந்துட்டு வெயிட் பண்ணுவேன். அவன் வந்தால் அவனுக்கு ஆறுதல் கொடுத்துட்டு அவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணுவோன்ற மாதிரி அவரே வாய்ப்பட பேசிக்கிறாரு. ஸோ ஓப்பனாக ஒத்துக்கிட்டது நல்ல விஷயம். ஓகே, என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிடிக்காத நபருக்கும் ஒருத்தன் பிடிக்காதுல்ல, அவனை கூட்டணி சேர்த்து கேம் விளையாட அவனை ஏற்றி விட்டு போய் அடிப்பேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை ஓப்பனாக போட்டு அடிக்கிறாரு முத்துக்குமார். எக்ஸாம்பிள், முத்துக்குமாருக்கும் எனக்கும் பிடிக்காது, எனக்கு முத்து பிடிக்காது. ஆனால் முத்துக்கும் அருணும் சண்டை இருக்கு, அருணும் நானும் அவனை சேர்ந்து அடிப்போம் அப்படின்ற மாதிரி இதைத்தான் பல நாள் பண்ணிருக்கீங்க. அது ஓப்பனாக சொன்னதில் சந்தோஷம். இதை முத்துக்குமார் தெரிஞ்சுக்கிட்டார், ஆல்ரெடி கணிச்சும் கணிச்சிட்டார். இதுக்கப்புறம் சொல்லி என்ன பயன் அப்படின்றது தான் பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆமாம் நீ எனக்கு தெரியும் அந்த டோஸ்ட் மேட்டரில் ஆரம்ப புள்ளியே நீ தானே அப்படின்ற மாதிரி முத்து அங்கே போட்டு விஷால் உடைக்கிறார். ஆமாங்க நான் தான் அப்படின்ற மாதிரி கையங்காலமாக மாட்டிக்கிட்டு சைலண்டாக போய் மூலையில் உட்காந்துட்டார். உடனே விஷால், அது எப்படின்னா, இப்போ நான் ஒரு ஷோரூம் போகிறேன்னா ஷோரூமை ஓட்ட தான் திறந்து தாங்க வைக்க முடியும், அந்த ஷோரூமை மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி தான் அந்த பிரெட் டோஸ்ட் மேட்டரை ஓப்பன் தான் பண்ண முடியும், மற்றதெல்லாம் அவங்க டீல் பண்ணிட்டாங்கன்றத ஓப்பனாக உடைக்கிறார் விஷால். முத்துவன் சேர்றா சேர்றா சூப்பரா சூப்பரா அப்படின்ற மாதிரி விஷாலோட பல விஷயங்களை வந்து கேட்டு எடுத்துக்கிட்டார் முத்துக்குமார் அப்படின்றத பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, கிச்சனில் போயிட்டு ஏதோ ஒரு இஞ்சா பூண்டா தெரிலங்க, ஏதோ ஒன்று வந்து வாயில வச்சு இப்படி ஆனந்தி வாயில வச்சு லாக் பண்ணிட்டாங்க. அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 minute 1 hour 1.5 minute இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வாயில ஹோல்டு பண்ணிட்டு எடுக்கவே இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தோன்னா அவங்க துப்பு துப்புன்னு கீழே துப்பிட்டாங்க. அதை வந்து பெருக்க சொன்னால் ஆனந்தி எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனந்தி பொறுத்த வரையும் டாஸ்க்கு வேலை சொன்னால் செய்யாமல் நான் அப்படியே நிற்கிறேங்க அப்படியே நிற்கிறேன்ற மாதிரி சைலண்டாக நின்றுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ரஞ்சித் வந்து அதை க்ளீன் பண்ணி இதை பண்ணி ரஞ்சித் வந்து க்ளீன் பண்ணி இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குதா. அடுத்து மீட்டிங்.
மீட்டிங் என்ன பண்ணுறாங்க, அந்த கேர்ள்ஸோட பெட்ரூமில் மீட்டிங் நடக்குது. ஓகே, ஸோ அந்த பெட்ரூமில் மீட்டிங் நடக்கும்போது இந்த டாஸ்க்கு தோய்வு ஏற்பட்டது, டாஸ்க் அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டேது, ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ ஜெயில் இருக்குது, பயன்படுத்தலாம், யார் யார் என்னென்னலாம் ஸ்டார்ட் பண்ணீங்க, என்னென்னலாம் வாங்குனீங்கன்னு ஒரு ஜென்ரல் டிஸ்கஷன். இப்போ அந்த டெவில்ஸ் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நான் அட்டாக் பண்ணி வாங்கினேன், இவங்களை அட்டாக் பண்ணி வாங்கினேன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் அந்த டீம் மேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அருணும் யாரோ ஒருத்தர் பர்சனல் திங்ஸ் எடுத்து யூஸ் பண்ணாதீங்க, ஸோ பர்சனல் திங்கை எடுத்து யூஸ் பண்ணது தப்புன்ற மாதிரி அருண் தான் ஓப்பன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அந்த டாப்பிக்கை ஓப்பன் பண்ணது அருண் தான். ஸோ இந்த பேண்ட்டை கிழிச்சிருக்காங்க, ஸோ மற்றவங்களோட இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ரொம்ப தப்பு. யாருப்பா கிழிச்சது? தீபக்லாம் சாக்கா ஒரு பேண்ட்டை கிழிச்சிட்டாங்களா, யார் அதுன்னும் போது நம்ம ராணுவ தான், அன்ஷு இது சாச்சனா சொல்லி ராணா தான் கிழிச்சேன். டேய் ஏன்டா அப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேண்ட்டை கிழிச்சிருக்கூடாது அப்படின்னும் போது உடனே ஸோ இப்போ புரியுதா, உடனே சௌந்தர்யா இப்போ புரியுதா உனக்கு, ஏன்னா இப்படிலாம் பண்ற, புரியுதா இப்போ எப்படி பயன்படுத்துறாங்கன்னு, நானாவது அதை பண்ணியிருக்கேன், நீ என்னத்தை கிழிச்ச, நீ ஒண்ணுமே பண்ணாம தானே மூட்டு உட்காந்துருக்க, கம்முன்னு உட்காருன்ற மாதிரி ராணுவ வந்து சௌந்தர்யாவுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. எதுக்கு சௌந்தர்யா வாலண்டரியா வாயை கொடுத்து வாங்கி கெட்டு போறீங்க அப்படின்றதான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் நடக்குது. நடுவில் தீபக் டென்ஷன் ஆயிட்டார். சாச்சனா என்ன பண்ணிட்டாங்க, பவித்ராவோட பொம்மை ஏதோ ஒன்று உடச்சிருக்காங்க, பவித்ராவோட பொம்மை, அதுக்கப்புறம் 14,000 ரூபாய் ஷூ எடுத்துன்னு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் எடுத்துன்னு வரும்போது அந்த ஷூ ட்ரெஸ் டாபிக் வருது. பர்சனல் திங்ஸ் எடுக்காதீங்கன்னும் போது அப்பதான் சொல்றாங்க, பர்சனல் திங்ஸும் பர்சனல் பொருட்களையும் எடுக்கக்கூடாதுன்னு தானே சொன்னாங்கன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. பர்சனல்லாம் நம்ம எடுக்கக்கூடாதுன்னு டிஸ்கஸ் தானே பண்ணிட்டோம், ஏன் அதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி ஜாக்லின் கேட்கறாங்க, தீபக்கும் கேட்கறாரு. உடனே அது வந்து பர்சனலாக தானே நீங்கள் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, பர்சனல் திங் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. எப்படி பர்சனல் திங் எடுக்கக்கூடாது? தீபக் சொல்றாரு, பர்சனலாக இருந்தாலும் பர்சனல் திங் ஆனாலும் ஒன்று ஒன்று தான், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி பேசி புரிய வைக்கிறாங்க சாச்சனா. சாச்சனா புரியாம நான் வேணுத்துக்கிட்டே பண்ணலங்க, அதை எடுத்துட்டு வந்து ஒரு ஏதோ ஒரு ஃப்ரேமோ ஏதோ ஒரு பொம்மை, அது சும்மா லைட்டாக இவ்வளோ லைட்லேருந்து போட்டு கீழே உடஞ்சிட்டு இருக்கு, அது தப்பு தானே, உடஞ்சிட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. அப்போ நீங்கள் தெளிவாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிருக்கணும். அதை உடச்சிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதில் அன்ஷிதாவோட லெட்டரை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லல, அது ஃபேக் லெட்டர், அந்த ஒரிஜினல் லெட்டர் மாதிரி இன்னொரு லெட்டர் ரெடி பண்ணி அதை கிழிச்சிருக்காங்க. ஸோ அன்ஷிதா வேற கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். இதில் ஒரு பாயிண்ட் மேலே சாச்சனா கத்து கத்துன்னு கத்தி என்ன பண்ணிட்டாங்க, வாக் அவுட் பண்ணிட்டாங்க. தீபக் தெளிவாக சொல்றாரு, உனக்கு இது தெரியுது இல்லை, மெச்சூரிட்டி ஆயிடுச்சுல, இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கல, இது எப்படி உனக்கு தெரியாத இருக்கும், இதுவா இருக்கும்ன்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுனதால சாச்சனா இங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, யார் ஜெயிலுக்கு அனுப்பலான்ற டிஸ்கஷன் அப்ப சாச்சனா வெளியே போயாச்சு. யார் இங்கிருந்து வெளியே போயிருக்காங்களோ அவங்க தான் ஜெயிலுக்கு வரணுன்ற மாதிரி டிஸ்கஷன் யார் அருணும் தீபக்கும் சொல்ல முத்துக்குமார் போயிட்டாங்க சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வர்றாரு. நான் என்ன சொன்னேன், இதை பாரு, நீ கோச்சிட்டு போறதெல்லாம் போகக்கூடாது, உன் மேல குற்றச்சாட்டு வச்சா அதை நீங்க பெருசா எடுத்துக்காத, அது அவங்களோட பர்ஸ்பெக்டிவ், உனக்கு என்ன இருக்கு, நீ ஃபீல் பண்ணாத, உள்ளவா, மஞ்சரி பண்றது கத்துறது பிடிக்குதா, பிடிக்கல, அதே மாதிரி தான் நீ பிடிக்காதுல உள்ள வந்து இரு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள கன்சல்ட் பண்ணி கூப்பிட்டு வர. இதுல போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டாங்க. யாருன்னா சாச்சனா வந்து அந்த பவித்ராவோட இதுவாக இருக்கட்டும், இல்லை சத்யா அதை எடுத்ததாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் போய் சாரி கேட்டு வந்தாங்க. உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு டிஸ்கஷன் திரும்ப ஸ்டார்ட் ஆகுது.
இதில் அல்டிமேட் என்ன தெரியுமா, அருண் தான் ட்ரெஸ்ஸை கிழிக்கலாமான்னும் போது அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது எடுக்கலாம்னு சொன்னவரே அருண் தான். எப்படி அங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டாரு, சாச்சனா கிட்ட எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதையே வந்து இங்கே கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்றாரு. அது எடுக்கலாம்னா எடுத்து வச்சுக்கலாம், ஆனால் அது கிழிச்சிருக்காங்களே அது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுக்கப்புறம் பர்சனல் ஐட்டம்ஸ் பர்சனல் திங்ஸ் உள்ள போகக்கூடாது அப்படின்ற ஒரு டிசிஷன் நடக்குது. அடுத்து ஜாக்லின் ஆரம்பிக்கிறாங்க. ஜாக்லின் வந்து அப்போ உப்பு போடுறது பர்சனலாக ஹர்ட் பண்றது ரொம்ப நியாயமா இதுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு இதுவா இருக்குங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, நம்ம டீமா என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. டீமா பர்சனல் போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன், எதுக்கு இப்பெல்லாம் பண்ணணும் போது அருண் சொல்றாரு, இது டீமா டிஸ்கஸ் பண்ணா டீமா ஒரே முடிவா இருங்கப்பா, உங்க இஷ்டத்துக்கு தனித்தனியா ஆடுறது எப்படிப்பா நியாயமாவும், ரொம்ப தப்பு தானேப்பா, இப்பெல்லாம் ஆடக்கூடாது. ஆக்சுவலா தப்பு, அருண் சொல்ற பாயிண்டே தப்புன்னு இன்வேலிடுன்னு நான் சொல்றேன். ஏன்னா டெவில்ஸ் டீம்ன்றது தான் பேரு தவிர்த்து நீங்க இண்டிவிஜுவலாக தானே விளையாடுறீங்க, டீம் கேம் கிடையாது. டெவில்ல நீங்க ஒரு நபர் உங்களோட கேம் பிளே எப்படி இருக்கணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும். அவங்க அப்படி விளையாடுறாங்க இப்படி விளையாடுறாங்கன்றதான் கணக்கு கிடையாது தவிர்த்து டீம் கேம் கிடையாது, இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றதான் பாயிண்ட்டை தவிர்த்து அதை நான் அருண் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் பாயிண்ட். உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் காரணம் சொல்றாங்க, யார் யார் ஜெயிலுக்கு அனுப்பணும் போது யார் யாரெல்லாம் கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணல இன்வால்மெண்ட் ஆகலையோ அவங்கள ஜெயிலில் அனுப்பலான்ற மாதிரி அந்த ரூல் புக்கில் இருக்கு. அந்த ரூல் புக் படி உடனே அருண் எந்த சொன்னா அதெல்லாம் பண்ண முடியாது, யார் இந்த கேமை தப்பா விளையாடணும்னு மோசமா எங்களை கேம் விளையாட பண்ணதே இந்த மாதிரி தப்பா விளையாடவங்க தான் கேம் விளையாடதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா மஞ்சுரி, தர்ஷிகா, சாச்சனா இவங்களாம் தப்பா விளையாடி இருக்காங்க, அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புங்கன்ற மாதிரி பேசுறாரு. எனக்கு மஞ்சரி போனோங்க, மஞ்சரியால தாங்க இந்த கேம் பெட்டு போச்சு, என் கேம் போனதுக்கே காரணம் இவங்க தான், பல விஷயங்கள் அப்படி பண்ணாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்துக்குமார் அது அவங்களுடைய கேம்பா, இதுல எதுக்கு நீ ரியாக்ட் பண்ற? அப்பெல்லாம் கிடையாதுங்க, இது ரொம்ப தப்புங்க. எப்படிங்க பர்சனலா ஒருத்தர் கீழே விழுந்த வாயில் இருந்த மொட்டையை கீழே எடுத்து அவங்களுக்கு ஊட்டுறது, அதுக்கப்புறம் உப்பு போட்டு இது பண்றது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, எப்படிங்க அதெல்லாம் நியாயமாகும்ன்ற மாதிரி பேசிட்டு ஆனந்தி வாயிலிருந்து கீழே விழுந்த முட்டை தான் ஆனந்தி வாயில எடுத்து ஊட்டினாங்க, அதை வந்து இவர் பவித்ரா வாயில எடுத்து ஊட்டினாங்கன்ற மாதிரி பேசிட்டார். ஒரு விஷயம் தெளிவா தெரியலனா பேசக்கூடாது அருணே, பேசக்கூடாது. தெரியாம வாயை கொடுத்து வாங்கி கேட்டீங்கன்னா இப்படிதான். தெரியாம என்ன பண்ணிட்டாரு, பவித்ரா பேர் யூஸ் பண்ணோன்னு முத்து ஏறி ஏறுன்னு ஏறிட்டான். முத்து ஏறி வச்சு செய்ய ஆரம்பிக்கிறான். ஏன்னா நீ யாரு பாத்துங்க, பொய்லாம் பேசாதீங்க, அங்க ஆனந்திக்கு தான் ஊட்டினாங்களே தவிர்த்து இப்பெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க டிஸ்கஷன் வந்து உடனே இவர் பேச முத்து பேசன்ற மாதிரி ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட் ஹெவியா பில்டப் ஆகுது. என்னடாப்ப என்ன நீங்க யாராவது செய்ய யார் அனுப்புறீங்கன்னு பார்க்கலான்ற மாதிரி சவால்லாம் விடுறாரு. மூவி டைலாக்லாம் பல விஷயங்கள் பேசுறாரு அருண். நான் பாக்குறேன்டா டேய், என்னை மீறி நீங்க யார் அனுப்புறீங்கன்னு பாக்குறேன்டா டேய், நான் பாப்பேன்டா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நடுவில் ஜாக்லின் வேற வந்து என்ன ஜாக்லின், ஸோ ஜாக்லினோட not cool இப்படி தான், ஜாக்லினோட கேம் இப்போதான் இப்படி போச்சு, சர்றன்னு இப்படி கீழே இறங்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஐ மீன் என்னன்னா, ஸோ நீங்கள் உங்களோட பாயிண்ட் வைங்க, அடுத்து உங்களுக்கு டிஃபெண்ட் பண்ண வரவே வேண்டான்ற, அது சாச்சனாவாக இருக்கட்டும், இல்லை சௌந்தர்யாவாக இருக்கட்டும், இல்லை அருணா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உங்களோட இண்டிவிஜுவலாக விளையாண்டிங்கன்னா நல்லது. அடுத்து உங்களுக்கு டிஃபெண்ட் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பு இருக்குது அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் நடக்குது.
அப்போ அந்த பர்சனலாக ஹர்ட் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி அருணுக்கு சப்போர்ட்டாக ஜாக்லின் பேசுகிறாங்க. டிபேட் பெருசாக ஒரு பாயிண்ட்ல போயிட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு சொல்யூஷன் வாங்கன்ற மாதிரி தீபக்லாம் சொல்யூஷன் வராங்க. அதில் அப்போ ஹேர் கட் பண்ண அருண் வேற முடியை கட் பண்ணுவா, அப்போ நீங்கள்லாம் ஆக்ட்ரஸ், முடியை கட்டினா சும்மா இருப்பீங்களா, அப்போ அதெல்லாம் தப்பு தானே, இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் கிச்சன் பொருளை எடுத்தவங்களுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன், மஞ்சரி 4 முட்டை எடுத்தீங்களா இதுக்கப்புறம் முட்டையே கிடையாதுன்ற மாதிரி அங்கே தர்ஷிகா ரூலை போட்டு இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு ஓட்டிங் ப்ராசஸ் போகுது. ஓகே, ஃபைனலாக ஓட்டிங் ப்ராசஸ்ல என்னன்னா சௌந்தர்யாக்கு 4 ஓட்டு, ஜாக்லினுக்கு 3 ஓட்டு வருது. ஸோ அதில் என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் ஓட்டுக்கே போடல. ஸோ அதில் மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு வந்து சௌந்தர்யாக்கு வந்தால் சௌந்தர்யா ஜெயிலுக்கு அனுப்பலான்னு முடிவு எடுக்கிறாங்க. உடனே ஜாக்லின் என்னாலாம் அலோவ் பண்ண முடியாது, சௌந்தர்யா ஏன் போனோம் போகக்கூடாது, நான் தான் கம்மியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன், நான் தான் கம்மியாக பண்ணியிருக்கேன், நான் தான் போவேன், சௌந்தர்யாவை அனுப்ப முடியாது, மெஜாரிட்டி என்னால் ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி மெஜாரிட்டி எதுக்குறாங்க. ஆக்சுவலாக இந்த டாஸ்கில் அருண் கூட எதனா டாஸ்க் பண்ணியிருந்தாருன்றது தெரியும். போய் பேசினாங்க இவங்க சாட்சி, இவங்க போய் பேசினாங்க, ஜாக்லினும் இவங்களும் போய் பேசினாங்க. பெருசாக ஸ்க்ரீன் பேஸை எடுக்கிற மாதிரி டாஸ்க் பண்ணல. இப்போ கம்பேரிஷன் அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த டெவிலே கம்மியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது யாருன்னா ஜாக்லின் சௌந்தர்யா தான். அதுதான் யதார்த்தமான உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அதில் மெஜாரிட்டி என்னன்னா நான் போகணும், ஜாக்லின் நான் போகணும்னு நினைக்கிறாங்க, சௌந்தர்யா போகவே கூடாதுன்ற மாதிரி டிபேட் நடக்குது. அதுக்கு நடுவில் முத்துக்குமார் சௌந்தர்யா ஏன் போகணும்னு காரணன்றதுக்காக அப்பான்ற டாப்பிக்கை யூஸ் பண்ணது சௌந்தர்யா, சௌந்தர்யா மேலே தான் தப்புன்ற மாதிரி அங்கே ஜாக்லின் மற்றும் முத்துக்குமாருக்கு ஒரு மோதல் வருது. ஸோ நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டுங்க, என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஜாக்லின் எதிர்த்து நிற்கிறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு தற்போதைய லைவ் செக்மெண்ட்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. நான் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கன்வே பண்ணிட்டேன். இதுக்கு நீங்க எந்த பார்வையில் எடுத்துக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் வந்து பர்சனலாக எடுக்காம, ஐ மீன் என்ன சொல்றேன், பர்சனல் எடுக்காம பர்சனல் ஹர்ட் பண்ணாம எப்படி தீபக் ப்ரொவோக் பண்றாரோ முத்து ப்ரொவோக் பண்றாரோ அந்த மாதிரி பண்ணுங்க. நீங்க அடுத்தவங்களை டேமேஜ் பண்ணாம பண்ணுங்க அப்படின்றத சொல்றேன். டேமேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தானே ரிவர்சபிள் ஆக போகுது. அதை பண்ணாம பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.